Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எழுத்துக்கள். தமிழில் இலக்கணத்தில் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2 வகைப்படும். அவை என்னென்ன அப்படின்னா முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள்னா என்ன அப்படின்னா உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்தது தான் முதல் எழுத்துக்கள். உயிரெழுத்து எத்தனை இருக்குது நம்மளுக்கு? 12 இருக்கு இல்லையா? மெய்யெழுத்து 18 இருக்குது. அப்போ முதல் எழுத்துக்கள் எத்தனைன்னு கேட்டாங்கன்னா முதல் எழுத்துக்கள் 30. இந்த உயிர் 12 மெய் 18 சேர்ந்த 30 தான் முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த உயிர் எழுத்து எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா குறில் எழுத்து, நெடில் எழுத்துன்னு பிரிக்கலாம். குறில் எத்தனை இருக்குது அப்படின்னா 5 லெட்டர் இருக்குது. என்னென்ன அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஓ. இந்த குறில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை, இது ஒலிக்கிறதுக்கு எவ்வளோ சவுண்டு வரும் அப்படின்னு சொல்கிறது தான் மாத்திரை. இப்போ ஆ சொல்கிறதுக்கு எவ்வளோ நொடி ஆகும் அப்படின்னா ஒரு மாத்திரை. நெடில் எழுத்துக்கள் எத்தனை இருக்குது? 7 இருக்குது. என்னென்ன அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. மோஸ்ட்லி நம்ம இதெல்லாம் எழுதிடுவோம். இந்த ஐயும் அவும் இதில் நெடிலில் வந்துடும். சரிங்களா? இப்போ நெடில் எழுத்துக்கு எத்தனை மாத்திரை அப்படின்னா 2 மாத்திரை. அடுத்தது நம்ம உயிர் எழுத்துக்கு அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள்ல என்னென்ன மெய் எழுத்துக்கள் எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா வல்லின மெய், மெல்லின மெய், இடையின மெய்ன்னு பிரிக்கலாம். வல்லினம் அப்படின்னா கசட தபர, அதாவது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, இந்த 6 எழுத்து சேர்ந்தது தான் வல்லின மெய்யெழுத்துக்கள். அடுத்தது மெல்லின மெய்யெழுத்துக்கள்னா என்னன்னா ஞனன நமன. அடுத்தது இடையின மெய்யெழுத்துக்கள் என்னன்னா எரள வளல, அதை புள்ளி வச்சுக்கோங்க. இ, இர், இல்லு, இவ்வு, இல்லு, இல்லு, இதெல்லாம் தான் இடையின மெய்யெழுத்துக்கள். இப்போ மெய்யெழுத்துக்களுக்கு ஒலிக்கிறதுக்கு மாத்திரை எவ்வளோ ஆகும்? மெய்யெழுத்துக்களுக்கு அரை மாத்திரை. உயிரெழுத்து குறில்னா ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள்னா 2 மாத்திரை, மெய் எழுத்துக்களுக்கு அரை மாத்திரை. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள்னா என்ன? இப்போ முதல் எழுத்துக்கள்னா எதையும் சாராம தானாகவே இது ஒலிக்கிறதுனால இயங்குறதுனால இது முதல் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இப்போது இந்த சார்பெழுத்துக்கள் எப்படி இயங்கும் அப்படின்னா இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள்னு சொல்கிறோம். அப்போது இந்த சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். அவை என்னென்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம்.